குடும்பமே ஏழற சனியில் இருந்தா எப்படி தாங்க இதற்காக தான் பெரியவர்கள் ஏக ராசியில் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க வேற எந்த ஒரு காரணமும் இல்லை மேஷ ராசியும் ராசியும் திருமணம் செய்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அமைதியான பிடிவாதமாக இருக்கும் ஆக்ரோஷமான பிடிவாதம் இருக்காது அந்த பெண்ணுக்கு அட்ஜஸ்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் பிடிவாத குணம் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் வணக்கம் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல அது வீடியோவை தொடங்குவோம் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான மற்றும் வித்தியாசமான ஒரு தலைப்பு கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணி ஹெல்தியான கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தரும் இன்னும் சிறந்த படைப்புகளை ஜோதிடம் சார்ந்த இந்து மதம் சார்ந்த ஆன்மீக தகவல்களை பகிர செய்யும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் இருக்கா உண்மையில் சொல்லப்போனால் அப்படி இல்லை ஆனால் ஒரு சில அமைப்புகளில் பெரும்பாலான நேரங்களில் இருக்கு என்ன சார் இருக்குங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா திருமணத்தில் எல்லா ராசியில் பன்னெண்டு ராசியிலையும் ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி கெட்ட ராசி ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி நல்ல ராசி அப்படி என்பது கிடையாது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு விஷயம் ஏக ராசியாக இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போ ஒருத்தர் ஆண்மகன் ராசியில் இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவர் மேஷ ராசி பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது இதுவுமே தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தான் ஒரு சதவீதம் ரெண்டு பேருடைய சுய ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சுபத்துவ அடிப்படையில் லக்னாதிபதி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் ஆயுள் காரகன் மாங்கல்யஸ்தானம் தசாபுக்திகள் இதெல்லாம் நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் கூட திருமணம் செய்யலாம் ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ராசிக்காரர்கள் மேஷத்தில் இருக்கிறவங்க மேஷத்தை திருமணம் செய்வதோ ரிஷபத்தில் இருக்கிறவங்க ரிஷபத்தில் திருமணம் செய்வதோ ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அதுக்கு காரணம் என்னென்னா ராசியில் திருமணம் செய்யும் பொழுது அர்த்தம் இப்படி இல்லை நான் எனக்கு மேஷ ராசி நான் திருமணம் செஞ்சால் தப்பாயிடும் அப்படி இல்லை ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்குமே ஏழரை மட்டும் அஷ்டம சனி வரும் அப்படி வரும்பொழுது அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய சிரமங்கள் வரும் ஒருத்தருக்கு ஏழரை சனினாலே குடும்பம் தாங்காது குடும்பமே ஏழரை சனியில் இருந்தால் எப்படி தாங்கும் இதற்காக தான் பெரியவர்கள் ஏக ராசியில் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை பன்னிரெண்டு ராசியில் என் ராசி நல்ல ராசி உன் ராசி கெட்ட ராசி இல்லை உன் ராசி நல்ல ராசி கெட்ட ராசின்னு ஒன்று இல்லவே இல்லை பன்னிரெண்டு ராசிகளும் நல்ல ராசிகளே ஆனால் பெரும்பாலான சமயங்களில் ஒரு அறுபது முதல் எழுபது விழுக்காடு மேஷ ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை திருமணம் செய்யக்கூடாது அல்லது விருச்சிக ராசிக்காரர்கள் மேஷ ராசியை திருமணம் செய்யக்கூடாது இந்த திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் அப்படிங்கிறது இது பாகம் ஒன்று எபிசோடு ஒன்று ஏழு பாகமாக ஏழு பாகங்களாக செவன் எபிசோட்ஸில் இந்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும் மிக மிக சுவாரஸ்யமான தகவல்களுடன் வரக்கூடிய இந்த வீடியோஸை முழுமையாக நீங்கள் பார்த்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட ராசியையும் தாழ்த்தி பேசுவதோ உயர்த்தி பேசுவதோ எங்களுடைய நோக்கமல்ல அதே சமயத்தில் விழிப்புணர்வு காரணமாக சில சந்தர்ப்பங்களில் திருமண வாழ்க்கை தவறாக போயிடக்கூடாது திருமண வாழ்க்கையை விட ஒரு முக்கியமான டிசிஷன் முடிவு என்பது இருக்க முடியாது ஒரு குடும்பம் பிளவுபடும் பொழுது ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸு அளவில் குழந்தைகள் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதனால் ஒரு சமுதாய அக்கறையின் நோக்கம் கொண்டும் தனி மனித தாக்குதல் இல்லாமையும் இந்த எபிசோட்ஸை உங்களுக்கு வழங்கணும் நீங்கள் குணாதிசயங்களை மேஷராசியும் விருச்சிகராசியும் திருமணம் செய்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மேஷராசிக்கு சில நல்ல குணங்கள் உண்டு விரச்சிக ராசிக்கு சில நல்ல குணங்கள் உண்டு அதே போல் ரெண்டு பேருக்கும் சில கெட்ட குணங்களும் உண்டு அதை பொழுது மேஷ மேஷராசிக்காரர்கள் ரெண்டு பேருக்குமே விரச்சிகராசிக்காரத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி ஆனால் மேஷராசிக்கு கொஞ்சம் ஓப்பன் நேச்சர் இருக்கு எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை அவசரமாக பேசக்கூடிய தன்மை வட வடனு பேசக்கூடிய தன்மை மேஷராசிக்கு இருக்கு அதே சமயத்தில் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுவாங்க ரகசியங்களுடைய புகலிடம் இதற்கு என்ன காரணம் விருச்சிகம் என்பது ஒரு உயிரையும் உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய இடம் சயின்டிஃபிக்காக விருச்சிகம் ஒரு உடம்புல எதை மறைக்க வேண்டும் ஒரு மனிதன் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அந்த மறைவு ஸ்தானத்தை குறிப்பதாகவும் விருச்சிகம் அதனாலேயே என்னமோ பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்கள் ஓப்பனாக பேச மாட்டாங்க மறைச்சிருப்பாங்க அவங்கள்ட்ட அவங்க என்ன நினைக்கிறாங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த கணவனால் மனைவியால் கூட புரிஞ்சிக்க முடியாது நாற்பத்தஞ்சு வருஷம் கூடவே இருக்கக்கூடிய நண்பனால் கூட புரிஞ்சிக்க முடியாது இதுதான் உண்மை இரண்டாவது விஷயம் என்னென்னா இப்போ நீங்கள் விரச்சிகராசியுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறியதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஆனால் கொஞ்சம் பெருத்த உடல் அமைப்பு இருக்கும் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ராசிக்கு அதிகமாக இருக்குது அதனால் எல்லா விருச்சிகராசியும் ஹைட்டு கம்மியாக தான் இருப்பான்னு சொல்ல ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் விருச்சிகராசி அமை அன்பர்கள் கொஞ்சம் உடல் அமைப்பு சற்று குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஆனால் உடல் திடம் என்பது அதிகமாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு உடல் அமைப்பு என்பது பெருத்த உடல் அமைப்பு இருக்கும் நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டு நல்ல எக்ஸ்டென்சிவான பாடி அதெல்லாம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு தெம்பு உண்மையிலே ஸ்டாமினா என்பது கம்மியாக இருக்கும் விருச்சிகத்துக்கு கம்மியான உடல் அமைப்பு இருந்தாலும் கூட சிறிய உடலமைப்பு இருந்தாலும் கூட விருச்சிகருக்கு உண்மையான ஹெல்த்து ஸ்டாமினா அதிகமாக இருக்கும் இது ரெண்டாவது காரணம் மூன்றாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு சில எத்திக்ஸ் உண்டு இதை தான் நான் செய்வேன் இதை நான் எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் செய்ய மாட்டேன்னு இருக்கு அதுக்காக விருச்சிக எத்திக்ஸ் இல்லைன்னு இல்லை ஒருவேளை வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பம் விருச்சிக ராசி ஆணோ பெண்ணோ எதை வேண்டுமானாலும் செய்யலாம் நான் வேண்டியது கிடைக்கிறதுக்காக அப்படிங்கிற ஒரு எண்ணம் தப்பியோ தவறியோ மனசில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி நீங்கள் ராசி மேஷராசி எடுத்திங்கன்னா மேஷராசிக்கு பிடிவாத குணம் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் நீங்கள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க ராசிக்கு பிடிவாத குணம் இருக்காது அமைதியான பிடிவாதமாக இருக்கும் ஆக்ரோஷமான பிடிவாதம் இருக்காது அதே மாதிரி மேஷராசிக்கு அக்ரஷன் அதிகமாக இருக்கும் ஃபோர்ஸ் வேகமாக செயல்படக்கூடியது அதுவே விருச்சிக ராசிக்கு டிப்ரஷன் அதிகமாக இருக்கும் மன அழுத்தம் இப்போ மேஷராசி எடுத்திங்கன்னா டாஸ்க் மாஸ்டராக இருப்பாங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க அதே ஒரு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ பார்த்தீங்கன்னா டாலரண்ட்டாக இருப்பாங்க சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க பொறுமையாக செய்வாங்க அந்த டாஸ்கர் இதில் பெண் விருச்சிகராசி அன்பர்களுக்கு அதீத தெம்பு இருக்கும் ஒரு பத்து ஆண்களுக்கு என்ன தெம்பு இருக்கோ அந்த தெம்பு பெண் விருச்சிகராசியான ஒருவருக்கு இருக்கும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இதை தவிர ஒரு விஷயத்தை எடுத்தால் மேஷராசிய அன்பர்கள் இப்படி தான் இதை செய்யணும் இப்படி தான் வாழணும் இந்த விஷயத்தை இப்படி தான் செய்யணும்னு ஒரு கோட்பாடோடு இருப்பாங்க விருச்சிக ராசிக்கு அதெல்லாம் கிடையாது எப்படி வேணாலும் ஒரு விஷயத்தை செய்யலாம் எப்படி வேணாலும் அந்த அப்ஜெக்டிவ் ரிசல்ட் வந்தால் போகணும்னு நினைப்பாங்க மேஷராசிக்கு அப்படி கிடையாது ஒரு கணவன் மேஷராசியில் இருக்காருன்னு சொன்னால் ப்ராப்டாக இப்படி இருக்கணும்னு நினைப்பார் ப்ரா பர்ஃபெக்டாக வீடு இருக்கணும்னு நினைப்பார் விருச்சிக ராசியில் இருக்கிற பின் அப்படி இருக்க மாட்டாங்க வீடு வந்து கலசி கலசி தான் இருக்கும் அது என்ன வீடு தான் அது மியூசியமாக அப்படின்னு கேட்பாங்க இதுதான் மேஷராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகளுக்கான காரணம் பேசிக்காக மேஷம் விருச்சிகம் ஒரே ராசி செவ்வாய் அதிபதியாக இருந்தாலும் கூட ராசிநாதன் ஒரே ராசிநாதன் ஆனால் எவ்வளோ ஜோதிடம் என்பதற்குள்ள எவ்வளவு சூட்சமங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய்தான் ஆனால் மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ஆகாது காரணங்கள் இதுதான் இதற்கு மேலே நம்ம சொல்லணும்னா விச்சிகராசி பொறுத்த வரைக்கும் நிறைய இமேஜினேஷன் இருக்கும் கற்பனைகள் இருக்கும் இம்பல்சிவ் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய எமோஷனலாக ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய ஹேபிட் வந்து விருச்சிக ராசிக்கு இருக்கும் மேஷராசியும் எமோஷனலாக திங்க் பண்ணாலும் கூட கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க ரியாலிட்டியோடு ஒத்து போவாங்க பட் விரச்சிகராசிக்கு சந்திரன் நீச்சம் பெறுவதால் திங்கிங் வந்து ரொம்ப இம்பல்சிவ் ஒரு லவ்ன்னா உயிரையே கொடுக்க அங்கேயே அதையே நினைக்கிறது சிங்கிள் அப்சஷன் அப்படின்னு சொல்வதற்கு மாதிரி ஒருத்தரை காதலிச்சா அதுலேயே இருபத்தி நாலு மணி நேரம் அவங்கள பற்றின சிந்தனையே இருக்குது இப்படி இருக்கும் மேஷ ராசிக்கு காதலிச்சா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து பதினாலு மணி நேரம் அவங்க திங்கிங்கு பத்து மணி நேரம் தான் வேலையை செய்யணும்னு இருக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை வரதானே செய்யும் ஒரு விருச்சிக ராசியில் இருக்கிற பொண்ணு மேஷராசி பையனை காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க என்ன சொல்லுவாங்க நான் உன்னை பற்றியே நினச்சிட்ருக்கேன் ஆனால் உனக்கு என் மேலே உண்மையான லவ் இல்லை நீ அதனால தான் உன் வேலையை பார்க்குற அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த பிரச்சனை வரும் கணவன் மனைவிக்குள்ளே அதே மாதிரி விரச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வஸ்து சினாரியோவில் எல்லா ராசி அன்பர்களும் கிடையாது வஸ்து சினாரியோவில் போதைப்பொருள் கடைகள் அதாவது சாராய கடையோ லிக்கர் ஷாப்போ சிகரெட் விற்பனையும் இது சம்பந்தப்பட்ட இல்லை கேம்பிளிங் சென்டர் சீட்டாட்ட விடுதியோ இந்த மாதிரியான விடுதிகளுக்கு அதிபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் நேசராசிக்கு இது ஒத்து வராது கூடிய மட்டும் எது கரெக்டாக அந்த லீகல் இது அப்படிங்கிற மாதிரி போவாங்க அதனால் ஐயாயிரம் கோடி லாபமாக இருந்தால் கூட இந்த இல்லீகல் சமாஜத்துக்குள்ளே போக மாட்டாங்க இந்த விஷயராசி செய்து இல்லீகல்னு சொல்ல முடியாது இருந்தாலும் சில தேவையில்லாத சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது ஒத்துக்கொள்ளப்படாத சில வியாபாரங்களை செய்வாங்க இதுதான் விஷயம் அரசாங்கத்தால் ஒத்துக்கொள்ளப்படலாம் சமுதாயத்தால் நிராகரிக்கப்பட்ட வியாபாரங்கள் இதுதான் விஷயம் இது எல்லாத்துக்கும் மேலே ரிச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சகிப்புத்தன்மை என்பது அதிகமாக இருக்கும் ஆனால் ரிச்சிகராசியில் இருக்கக்கூடிய ஒரு பையன் மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்றாரு அந்த பெண்ணுக்கு அட்ஜஸ்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் பிடிவாத குணம் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அட்டமென்சி டு த கோராக இருக்கும் அப்போ ரிச்சிகராசியில் இருக்கிற பையன் என்ன பண்ணுவார் சகிச்சு சகிச்சு போவார் அந்த கஷ்டத்தை கூட மனசுலேயே போட்டு மறைச்சிக்குவார் இதுவே பெண் பெண்ணு மேஷராசிலோட ஆனாலும் இதே தான் கதை புருஷன் வந்து அந்த பொண்டாட்டியோட பேச்சை கேட்கவே மாட்டார் அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது கஷ்ட நஷ்டங்கள் என்ன அதை புரிஞ்சுக்க மாட்டார் இதனால தான் இந்த ரெண்டு ராசிகளுக்குள்ள திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள்னு நம்ம சொல்கிறோம் இது எல்லாத்துக்கும் மேலே விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியம் திருமண வாழ்க்கையில் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விட்டு கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு அதே விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் கொஞ்சம் விட்டு கொடுக்குற பழக்கம் இருக்கும் கோவம் அப்படின்னு வந்துட்டால் மேசராசியில் இருக்க ஆண்களுக்கு எப்போ பார்த்தாலும் கோவம் வரும் பெண்களாக இருந்தாலும் ஆனால் விருச்சிக ராசி ஆணுக்கோ பெண்ணுக்கோ கோபம் என்பது அவ்வளோ சர்வசாதாரணமாக வராது அப்படி வந்துட்டால் அவ்வளோதான் கதை ஓவர் இதுதான் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குணாதிசய வேறுபாடுகள் திருமண வாழ்க்கை அப்படின்னா ராசி எந்த ராசியோடு சேர்ந்தாலும் சரி ஒரு ஆண் பெண் திருமணம் செய்யணும்னா முக்கியமாக முதல்ல வேண்டியது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைஸ் விட்டு கொடுத்து போகல் உண்மையான லவ் உண்மையான அன்பு காதல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்கள்ட்ட நாலு முக்கியமான குணாதிசயங்களை பார்க்க முடியும் திருமண பந்தத்திற்கு அது ரொம்ப முக்கியம் லாங் டேர்ம் லவ் அதாவது ஒரு ஒரு பிறவி முழுக்க நான் அவனை காதலிக்கணும் இல்லை அன்பு செலுத்தணும்னா நாலு பாயிண்ட் ரொம்ப முக்கியம் உண்மையான அன்பு வைத்துக் கொள்ளுறவர்கள்ட்ட எப்படி கண்டுபிடிக்க முடியும் அவங்கள அப்படின்னா இப்போ நீங்கள் ஹார்ஷாக பேசுறீங்க உங்களோட ஹார்ஷ் சைடு எல்லா மனிதருக்கும் ஒரு நல்ல சைடு இருக்கும் ஒரு கெட்ட சைடு இருக்கும் நீங்கள் என்ன தான் ஹார்ஷாக பேசினாலும் கூட அவங்க உங்கள் ஹார்ஷ் சைடை இக்னோர் பண்ணுவாங்க உங்களோட பாசிட்டிவ் சைடை அதிகமாக அதை பூத கண்ணாடி மாதிரி மேக்னிஃபை பண்ணி பார்ப்பாங்க இது ஒரு குதா குணாதிசயம் ஒருவேளை நீங்கள் லைஃப்பில் தோற்று போகிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உலகமே உங்களை விட்டு பிரிஞ்சால் கூட அவங்க வந்து முன்னாடி உட்காந்து நீ கவலையே படாத உங்ககிட்ட இந்தந்த ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குது உங்ககிட்ட வீக்னஸை விட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணுவாங்க நீங்கள் ஜெயிக்கிறதுல உங்களை விட அதிகமாக சந்தோஷப்படுவாங்க இது ரெண்டாவது சைன் இது மூணாவது இந்த திருமண பந்தத்தில் ரொம்ப முக்கியமானது எந்த ராசி எந்த ராசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ஒருவது மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கும்போது தோல் கொடுக்குறது இன்பத்தில் இருக்கும்போது பகிர்ந்துக்கிறது சக்ஸஸ் ஆயிடுச்சு ஐம்பது கோடி வந்துச்சு எனக்கு அந்த கார் வாங்கிடுவா பீன்டோலி வாங்கி கொடுத்தா சந்தோஷம் அது இல்லை துன்பத்தில் இருக்கும் போது ஒரு ஆணுக்கு தோல் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான அமைப்பு அந்த மாதிரி இருக்கும் போது தான் ஒரு உண்மையான காதலமா காதலியா அப்படிங்கிறது தெரிய வரும் இல்லை மனவனா மனைவியாங்கிறது தெரிய வரும் அப்போது ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு தான் சப்போர்ட் தேவை எமோஷனல் சப்போர்ட் தேவை இது பிராபலத்தில் இல்லாமல் வெற்றியை வந்து வரும்போது அப்போ வந்து நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு வரவங்க உண்மையான அன்புதோடு வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருக்க முடியுது இந்த மூணு நாலு பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு ஆக மேஷ ராசிக்கும் விரச்சிக ராசிக்கும் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்ற காரணத்தை விரிவாக பேசினோம் இந்த சந்தேகம் நீங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கீங்க உங்களுக்கு மேஷ ராசிலேயோ விரச்சிக ராசிலேயோ கணவனோ மனைவியோ இருக்காங்க உங்களால் திருமண வாழ்க்கையில் பந்தத்தோட ஒரு சந்தோஷத்தோடு இருக்க முடியல அப்படின்னா கீழே கொடுக்கப்படல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கான ரொம்ப துல்லியமான கன்சல்டேஷன் பண்ணி உங்களுக்கான சல்யூஷன்ஸையும் நாங்கள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்